Good evening all. இன்னைக்கு இந்த வீடியோவில் Nifty போஸ்ட் மார்க்கெட் பற்றி பார்த்துருவோம். ஸோ Nifty எஸ்டர்டே க்ளோஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24,940 நியர் வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. பட் இன்னைக்கு ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு நமக்கு ஏன் இந்த கேப் அப் நிற்கல அண்ட் மார்க்கெட் எதனால வந்து செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைட்வேஸ்க்குள்ளே அப்படியே போச்சு, ப்ரீமியம் வந்து நமக்கு வந்து ஏறவே இல்லை. ஓகேங்களா? ஸோ இங்கே நடந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் டிகே தான் நடந்திருக்குது. ஸோ இதை பற்றி முழுக்க முழுக்க வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ Nifty வந்து எஸ்டர்டே 24,940 நியர் வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ நம்ம வந்து ஏடிஎம்மா வந்து 24,900 அப்படிங்கிறத ஏடிஎம் ஸ்ட்ரைக்கை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நமக்கு வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் எவ்வளோ வருது அண்ட் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸாக சூஸ் பண்ணுறது 24,900. ஸோ நம்ம வந்து ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ல 24,900 கான்ட்ராக்டை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பைரி டேட் வந்து கரண்ட் வீக்கோட எக்ஸ்பைரி டேட் வந்து கொடுங்க. அப்புறம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24,900. ஓகே, ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து support and resistance and synthetic future வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்துருவோம். 24,900 கால் ஆப்ஷன் நமக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து பார்த்தீங்கன்னா 171. ஓகேங்களா? ஸோ 24,900 ப்ளஸ் 171 25,071 அப்படிங்கிறது நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸாக வருது. ஓகேங்களா? ஸோ சப்போர்ட் லெவல் வந்து எடுத்துக்கிட்டோம்னா 24,900 மைனஸ் புட் ஆப்ஷனோட ப்ரீமியம். ஓகே, ஸோ 112 ரூபா இருக்குது, மைனஸ் 112 வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா 24,788 அப்படிங்கிறது உங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து வருது. ஓகேங்களா? ஸோ இதில் சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இப்போ கால் அண்ட் புட்டுக்கும் உள்ள வித்தியாசம். ஓகே, 24,900 காலுக்கும் புட்டுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 171 மைனஸ் 112 ரூபா 59 பாயிண்ட் வந்து இருக்கு. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ல இருக்கு. ஸோ நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ஆட் பண்ணிக்கலாம். 24,900 இந்த ஸ்ட்ரைக்கோட 59 வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ 24,959. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சராக வந்து இருக்குது. ஓகே, ஸோ இந்த லெவல்ஸ் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு வந்து ஷோ பண்ணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் வந்து 25,071 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. சிந்தட்டிக் ஃபியூச்சர் 24,959 அப்படிங்கிறது சிந்தட்டிக் ஃபியூச்சராக இருக்குது. சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 24,787 அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? ஸோ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து கிடைச்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லைவ்ல வந்து எவ்வளோ ப்ரீமியம் வந்து இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி இந்த ப்ரீமியம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக வந்து ஆக்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெசிஸ்டன்ஸ் ஜோன்லேருந்து ஃபால் ஆகுது. அங்கேருந்து ஃபால் ஆகிட்டு நமக்கு 24,900 பிலோ இருக்குது அண்ட் சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ வந்து இருக்குது. ஸோ இது கீழே இருக்கும்போது சைட்வேஸ் நமக்கு சப்போர்ட் லெவலில் வந்து பை ஆகுது. பை ஆகிட்டு மறுபடியும் கீழே வருது. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம என்ன ட்ரேட் எடுத்தோம் அப்படின்னா இப்போ 24,800 நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ இப்போ இதில் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். ஸோ இதுக்கு வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து 24,800 வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ 24,800 பேஸ் பண்ணி உங்களுக்கு கால் ஆப்ஷன் ப்ரீமியம் எவ்வளோ இருக்குது, புட் ஆப்ஷன் ப்ரீமியம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது பாருங்க. 240 அப்படிங்கிறது நமக்கு வந்து கால் ஆப்ஷன் ப்ரீமியமாக இருக்குது. ஸோ அப்போ 24,800 அந்த கால் ஆப்ஷனோட ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா 240 இருக்குது. ஓகே, ஸோ நம்ம ரெண்டுத்தையும் வந்து கூட்டினீங்கன்னா 25,040 அப்படிங்கிறது நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸாக வந்து இருக்கும். சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 24,800 மைனஸ் 81, 24,719 அப்படிங்கிறது சப்போர்ட்டாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதோட சிந்தட்டிக் ஃபியூச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா call option 240 minus 81. Okay, so 159 வந்து ப்ளஸ்ல வருது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை வந்து நீங்கள் ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ஆட் பண்ணிக்கோங்க. 24,800 plus 159. Okay, so இது வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சராக வந்து இருக்கும். ஸோ ப்ரீவியஸாக நம்ம கால்குலேட் பண்ணதும் சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து 24,959 தான் நமக்கு வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சராக வருது. இப்போ 24,800 கால்குலேட் பண்ணாலும் நமக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் அதுதான் வருது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் என்ன இருக்குதோ அதே தான் நமக்கு வந்து வரும். ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24,800 பேஸ் பண்ணி ரெசிஸ்டன்ஸ் 25,040, சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 24,718, சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 24,958. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இன்னைக்கு ட்ரேட் வந்து எடுத்திருந்தோம். அதாவது 24,800 பேஸ் பண்ணி நமக்கு செல் கிரியேட் ஆகும், நமக்கு இங்கிருந்து அப்படியே ஃபால் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருந்தோம், 24,900 புட் ஆப்ஷன் வந்து 110 ரூபா லெவலில் வந்து எடுத்திருந்தோம்.
ஸோ இங்கிருந்து வந்து 180 டார்கெட் வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் இது வந்து டார்கெட் ரீச் ஆகல. 110 ரூபாயில இருந்து நமக்கு நியர் வந்து பார்த்தீங்கன்னா 165 போயிருக்குது. ஸோ நியர் வந்து 55 பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்குது. ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.